பள்ளி காலாண்டு விடுமுறை காரணமாக குழந்தைகளுடன் உதகை மலர் கண்காட்சியை காண சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குவிந்து வருகின்றனர். அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெறும் மலர் கண்காட்சியில் சுமார் 25,000 மலர் தொட்டிகள் வைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவகுமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவகுமார், தற்போது உதகை மலர் கண்காட்சியை காண அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரம்.
ஸ்ரீதர், நீலகிரி மாவட்டத்தில் இரண்டாம் சீசன் துவங்கியுள்ள நிலையில் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகளும் மகிழ்விக்கவே மே மாதம் வந்து கோடை சீசனானது நடைபெறும். தற்போது வந்து இரண்டாவது சீசன் துவங்கியுள்ள நிலையில் வந்து அதை பார்க்க முடியாதவர்களும் வந்து இப்ப தற்போது வந்து இந்த இரண்டாவது சீசனில் வந்து அந்த மலர் கண்காட்சியை கண்டு ரசிக்கும் வகையில் தற்போது வந்து இந்த இரண்டாவது சீசனில் வந்து மலர் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. நேற்று முன்தினம் துவங்கிய இந்த இரண்டாவது சீசன் மலர் கண்காட்சியை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து துவக்கி வைத்தார். தற்போது வந்து நாள்தோறும் வந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து உதகை அரசு வந்து வருகை தந்து மலர் கண்காட்சியை கண்டு ரசித்து செல்கின்றனர். இந்நிலையில் இன்று வந்து விடுமுறை நாள் என்பதாலும் மேலும் வந்து காலாண்டு விடுமுறை பள்ளிகளுக்கு விடப்பட்டுள்ளதாலும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து பூங்காவில் மலர் கண்காட்சி திடலில் வைக்கப்பட்டுள்ள 25,000 மலர் தொட்டிகளில் dahlia, salvia, Inca marigold, French marigold, daisy உள்ளிட்ட 70 வகையான மலர் செடிகளில் பூத்து தொட்டிகளில் வந்து மாடத்தில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. இதனை கண்டு ரசித்து வருகின்றனர். மேலும் வந்து பூங்காவில் நடவு செய்யப்பட்டுள்ள 4.5 லட்சம் மலர் செடிகளும் வந்து பல வண்ணங்களில் வந்து பூத்துள்ளது. இந்த மலர்களை வந்து கண்டு மகிழ்ச்சி அடைவதோடு மலர்களுடன் வந்து செல்ஃபி எடுத்து வந்து செல்கின்றனர். ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி சிவகுமார்.